எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி அதிகரிக்குதா? ஒரு பக்கம் செங்கோட்டையன் டெல்லி போய் ஒருங்கிணைப்பு முயற்சியை மேற்கொண்டு வந்திருக்கிறார், எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, ஒரு தனி நபர் நீக்கப்பட்ட பிறகு அது நெருக்கடி எப்படி சொல்வீங்க? அது ஒரு பெரிய இயக்கம், அது பொதுச் செயலாளர் இருக்காருங்க, ஒருவர்
ம்
தனி நபர்
நீக்கப்படுகிறார், நீக்கப்படுகிறாரே சொன்னா நெருக்கடி சொன்னா எப்படிங்க?
ம் இல்ல, அவர் தனிநபரான்னு எப்படி சொல்றீங்கன்னு கேட்கிறாரு திரு துரை கருணா.
ஓ, நீங்க ஒரு தமிழ்நாடு இல்ல, நெருக்கடி எப்படி இருக்கும்? நெருக்கடிங்கிறது ஆளாளுக்கு அவங்க ஆதரிக்கிறது நெருக்கடி பேசுவாங்க.
ம்
நெருக்கடிங்கிறது கட்சியில் கிடையாதுங்க, வெளியே இருக்கிறதே இருக்குது.
ம்
அதாவது அவர் ஆதரித்து பேச வேண்டிய நெருக்கடி உள்ளவர்களுக்கு நெருக்கடியா தோணுது, நெருக்கடியா பேச விரும்புறாங்க.
ம்
ஆனா அதிமுக யாருக்கு அன்னைக்கும் எனக்கு பல தொலைபேசி அழைப்பு கோரிக்கை வந்தது, பல மாவட்டங்கள் சொன்னாங்க, செங்கோட்டையன் அவர்களை கட்சியிலிருந்தே இருக்கணும்னு சொன்னாங்க.
ம் ம்
ஏன்னா அந்த அளவுக்கு அவருக்கு இருந்த நற்பெயர் நிச்சயமாக காணாமல் போயிடுச்சு இந்த ஒரு நாட்கள்ல.
ம்
அதாவது ஒரு மூத்தவர், நான் வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்தேன், அம்மா காலத்துல இருந்தேன்னு சொன்னா அதுவே கட்சியை எப்படி வேணாலும் பலியிடுவதற்கும் எப்படி வேணாலும் கட்சியை பற்றி பேசுவதற்கும் தகுதியா மாறாதுங்க.
ம் ம்
நீங்க புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் கூட 83 கட்சிக்கு வந்தாங்க.
ம் ம்
இப்ப 72 வந்தவங்க எல்லாம் நாங்களே சீனியர்ஸ் ஆரம்பிச்சு என்னங்க, பொதுவாக மக்கள், தொண்டர்கள், கட்சி நிர்வாகம் யாரை ஏற்றுக்கொள்கிறதோ அவர்களுக்கு மேல அணிவகுப்புதான் கட்சியினுடைய அடிப்படை.
ம் ம்
அப்ப என்னங்க டெல்லியில போய் உட்காந்துக்கிட்டு அங்கிருந்து நீங்க இணைங்கன்னு சொன்னா, நீங்க கட்சியை வளர்த்துறதுக்கு போகணும்னு சொன்னா எங்க அவங்களே கட்சி வளர்த்த முடியல, நீங்க போய் அங்க போய் சொல்லி ஆள் ஓட்ட போறாங்க.
சரி. ம் ம்
இது ஒரு அதீதமான ஒரு வியப்பான சிந்தனை தான்.
ம்
ஏன் செங்கோட்டையன் பொறுத்தவரைங்க ஒரு விளம்பர பெயர் இவர்.
ம்
உண்மையில் அம்மா மாதிரிக்கு பிறகு விளம்பரம் தேடுவதற்கு தினசரி அவரை பற்றி விவாதிப்பதற்கு ஒரு 1000 பேர்
இல்ல, அது சரியான ஒரு கருத்தா? விளம்பர பிரியர்னா அவரு
இல்லை, அபத்தமான குற்றச்சாட்டு, அபத்தமான குற்றச்சாட்டு.
அவர் அவருக்கு ம்
ஒரு கட்சியினுடைய ஒரு மூத்த முன்னோடி, ஃபவுண்டர் மெம்பர், அவரை தனிநபருங்கிறது இதெல்லாமே தேவையற்ற விமர்சனம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ம் சரி, அவர் விளம்பர பிரியர்னா கடந்த கால
ஏன்னா இருங்க, உங்களுக்கு மூத்தவரா இருக்கலாம், தவறு செய்தா ஏன் நான் ஒரு மூத்தவர் இல்லைங்களா? அம்மா நினைக்கிறாங்க நாவர் யாரு, ஏன் உதிர்ந்த ரோமம் சொன்னாங்க?
ம்
நாவர் விடவே மூத்தவர், நாவர உதிர்ந்த ரோமம் சொன்னாங்க சார்.
ம்
அது சரியா இருக்குமா?
ம் ம்
அரசியல்ல முதல்ல பார்க்க முடியாது சார்.
ம் ம்
தவறுனா தவறுதான், அவ்வளவுதான். பாருங்க, அதிமுகவுக்கு எடப்பாடியார் வந்து நீங்க அதாவது வெற்றி தோல்வி அதெல்லாம் அடுத்து முதல்ல கட்சி ஒற்றுமையாக, கட்சி வலிமையாக நீங்க சொல்றீங்கல்ல ஒருங்கிணைப்பு, யார் ஒருங்கிணைப்பு பண்றது?
ம் ம்
திரு ஓபிஎஸ்ஓ திரு தினகரனோ சசிகலாவோ கட்சிக்குள் வந்தால்தான் இந்த கட்சியில வந்து சின்னம் கிடைக்கும், அல்லது வந்து தேர்தல் நிற்க முடியும் அப்படின்னு சொன்னா சொல்லலாம்.
ம் ம்
இப்ப திரு வைகோ பிரிஞ்சாரு, வைகோ பிரிஞ்ச மாதிரி அழகடியை வெளியேற்றுறாங்க.
ம் ம்
இப்ப அதே மாதிரி ஒருங்கிணைப்பு பேசுறாங்களா?
ம் ம்
அதே மாதிரி இது ஒரு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டால் அவர்களை நிச்சயமாக யாரும் மதிக்க மாட்டாங்க.
ம் சரி.
ஓபிஎஸ் யோசிச்சு பாருங்க, அதாவது தருணம் துவங்கிய போது ஓபிஎஸ் எப்படி இருந்தாருங்க, நாடே ஒரு பின்னால் நிக்கிற மாதிரி தோற்றம் வந்தது.
ம் ம் ம்
இப்ப என்ன பாருங்க, அதுதான் கட்சியிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டால் செல்லா காசா போயிடுவாங்க, அதுதான் உண்மை.
ம்
அப்போ கட்சி தொண்டர்கள் ஒவ்வொன்றாக வந்து ஒவ்வொருவரையும் வாட்ச் பண்றாங்க, அதுல யார் சரியாக பண்றாங்கன்னு தெரியும்.
ம்
நீங்க செங்கோட்டையை பொறுத்தவரைக்கும் இன்றைக்கு மட்டுமல்லங்க, இப்ப இன்றைக்கு தான் ஒற்றுமை குறைவு உண்மை அல்ல.
ம்
ஒவ்வொரு ஆண்டுகளாகவே ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் அவர் அதிமுக விரோதமா பேசி சொல்லி பேசிட்டு வந்தார்.
ம் ம்
அப்போ இது வந்து தொடர்ச்சியாக வந்த பிறகு கூட ஒரு மூத்த தலைவர் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அதற்காக பொறுமை காக்கப்பட்டது.
ம் ம்
ஏன்னா 2001 இந்த மூத்த தலைவர் அம்மாவால் நீக்கப்பட்டாருங்க.
ம்
அம்மாவால் நீக்கப்பட்டு எடப்பாடியார் முதலமைச்சர் தான் அமைச்சராக்கப்பட்டார், மாவட்ட ஆக்கப்பட்டார்.
இல்லைங்க, இதெல்லாம் கடந்த காலத்துல நடக்கலையா? எஸ்டிஎஸ் நீக்கப்படலையா? அவரை எம்ஜிஆர் திருப்பி சேர்த்துக்கலையா? எஸ்டிஎஸ் என்ன பேசினாரு?
அதுதான் சொல்றேன், அதுதான்
கோவை செழியன் என்னாச்சு? செல்வி ஜெயலலிதா 2009 இபிஎஸ்ஸின் பதவியை பறித்தவர் அப்படின்னு செங்கோட்டையன் சொல்றாரு. இதெல்லாம் நடந்திருக்குல்ல?
இவங்க 2000 இல்ல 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 சார், 2009 அவர் பறித்தது கொள்கை அமைச்சர் பறித்து தலைமை அமைச்சர் மாத்தினாருங்க.
ம் ம்
கட்சி விட்டு நினைக்கிறேன் நான் செங்கோட்டையனை வந்து கடைசி வரைக்கும் பதவியே தரல.
ம்
அதாவதுங்க செங்கோட்டையன் அவர்கள் தனிப்பட்ட முறையில அவர் என்ன மனநிலையில எனக்கு தெளிவா தெரியுங்க, அது சொல்ல விரும்பல. அவர் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பின் காரணமாக தனக்கு ஒரு அடையாளம் வேண்டும் என்பதற்காக அவர் எடுக்கிற முயற்சியினுடைய அவர் பின்னால் அவர் கோவிலே யாரும் எல்லாருமே திரும்பி போறாங்க.
ம் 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 சரி.
ஏன்னா நம்ப மாட்டாங்க. ஒரு எல்லை வரைக்கும் ஒரு அவகாசங்க.
ம் ம் சரி.
அதாவது ஒரு விமர்சனம் மிக்க முதல் முறை வச்சு அமைதியா போவாங்க. தொடர்ச்சியா பேசிட்டு போனீங்கன்னா அந்த முதல் முறை வைத்த அந்த கருத்துக்கும் தொடர்ந்து வைக்கிற கருத்துக்கும் மதிப்பெல்லாம் போயிருங்க.
ம்
அதான் செங்கோட்டையன் செய்த செயலா அதுதான். அதனால் செங்கோட்டையன் பொறுத்தவரை செல்லா காசாக மாறுவார்.
சரி, இப்ப செங்கோட்டையன் செய்தது தவறு. இப்ப உங்க கூட கூட்டணியில இருக்கிறாங்க பாஜக, அமித்ஷா கூட்டணியில இருக்கிறாரு. இபிஎஸ்ஆல் நீக்கப்பட்ட செங்கோட்டையனை அனுமதி கொடுத்து சந்திச்சிருக்கிறார் அமித்ஷா. அமித்ஷாவினுடைய இந்த செயல்பாட்டை எப்படி பாக்குறீங்க?
நீங்க திரு அமித்ஷா அவர்களை செங்கோட்டையன் சந்தித்தார் என்கிற செய்தி தேசிய அதிகாரப்பூர்வமா சொல்லல. தமிழ்நாட்டிலிருந்து மாநில தலைவரோ இல்ல தேசிய தலைவரோ யாருமே சொல்லல.
ஏங்க செங்கோட்டையன் சொல்லி ஏறக்குறைய 4 மணி நேரம் ஆகுதுங்க, ஏன் என்ன மறுப்பு வரல?
செங்கோட்டையனே சொல்றாரு. அவர் சொல்ற ஏங்க சார், தமிழரசன் சார், அவர் எதுக்காக பேசினாரு, யாரை பார்த்தாருன்னு சும்மா கூட இன்னைக்கு எலெக்ஷன் இருந்தீங்க குடியரசுத் தலைவர் பாருங்க, யார ஒரு முன்னாள் சார், ஒரு முன்னாள் அமைச்சரா பாருங்க, அப்ப இல்லைங்க, அப்ப ஊடகங்கள்ல செய்தி அதிகாரம் ஏன் யாரும் வெளியில இல்ல?
என்னங்க, அமித்ஷாவை பார்த்தேன், நிர்மலா சீதாராமனை பார்த்தேன், ஒருங்கிணைய முயற்சி மேற்கொண்டேன், ஜனநாயக பூர்வமா கருத்துக்களை பரிமாறினேன்னு பொய் சொல்லுவாரா? பொய் சொல்லுவாரா? சொல்லுங்க.
இவரை சொல்ல நம்புவீங்க, நாளைக்கு இல்லைன்னு சொல்லுவீங்க, நாளைக்கு இல்லைன்னு சொல்லுங்க.
ஏங்க நீங்க அப்படி பார்த்தா யார் சொன்னதை யாரும் நம்பவே வேண்டாங்க.
இல்ல பிஜேபி இல்ல பிஜேபி இல்ல இல்ல அதிகாரப்பூர்வமாக செய்தி வரணும்னு ஒண்ணு.
எல்லா தரப்பும் அதிகாரப்பூர்வமா வேணும்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க.
ரெண்டாவதுங்க, ஒரு முன்னாள் அமைச்சர் நீண்ட அரசியல் உள்ளவர், கெஞ்சி கேட்டிருக்கலாம், அவர் மிஞ்சி போயிருக்கலாம், வாய்ப்பு வந்து போயிருக்கலாம்.
ம்
ஆனால் இது அதிமுகவின் அதிகாரப்பூர்வ பிரதிநிதி அல்ல.
ம்
அவர் கருத்தை அதிமுக நிராகரிக்கிறது. ஆனால் தம்பி தலைவர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க.
ம்
அதாவது செங்கோட்டையன் பொறுத்தவரையில அதிமுகவின் கருத்தை வெளியேறக்கூடிய தகுதி அற்றவர், அவர் மூத்தவர் இருந்திருக்கலாம்.
ம் இல்ல, நான் புரிஞ்சுக்கிறேன் திரு மணிகண்டன், நீங்க செங்கோட்டையன் வந்து கட்சிக்கு எதிராக செயல்படுகிறா, அவர் செயல்பாடு உங்களுக்கு பிடிக்கல, அதை நான் புரிஞ்சுக்கிறேன். ஓகே, உங்க உணர்வை நீங்க உங்க தரப்புல இருந்து பிரதிபலிக்கிறீங்க. அப்படிப்பட்ட செங்கோட்டையனை ஏன் அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் சந்திக்கிறாங்க? அப்ப அவங்க என்ன செய்தி சொல்ல வர்றாங்கன்னு நான் கேட்கிறேன். சந்திக்கல, நம்ப முடியாதுன்னு இதெல்லாம் தப்பிக்கிற உத்தியா இல்லையா சொல்லுங்க.
சரி சார், இல்ல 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 அதாவதுங்க தேசிய மகளிர் அணி தலைவி அக்கா வானதி சீனிவாசன் பொய் சொன்னாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க? அது உண்மை இல்லைன்னு சொன்னாங்களா?
என்ன சொன்னாங்க?
அப்ப யார் சொல்ல நம்புவீங்க?
எப்ப சொன்னாங்க? எப்ப சொன்னாங்க?
பிஜேபி வானதி சீனிவாசன் செங்கோட்டையன் பேரை சொல்லி சந்திக்கலன்னு சொன்னாங்க.
எப்ப சொல்லியிருக்காங்களா?
நீங்க செய்தி போட்டு இன்னைக்கு கொடுத்த பேட்டி பாருங்க, இன்னைக்கு கொடுத்த பேட்டி பாருங்க, மிக
இப்ப சொல்லியிருக்காங்க. ம் ம்
இல்ல இல்ல, அது காலையில கொடுத்த பேட்டி சார்.
தெளிவா சொன்னாங்க. அந்த மாதிரி சந்திக்கலன்னு சொன்னாங்க.
செங்கோட்டையன் பேட்டி கொடுத்தது அப்புறம் சொல்லல வானதி எதுவும்.
இல்ல அதான் அதான் இப்ப சமீபத்துல அவங்க கொடுக்கல திரு மணிகண்டன், அது முன்னாடி
சந்திப்பு
காலையில கொடுத்த பேட்டி அது, அது காலையில கொடுத்த பேட்டி.
கொடுத்தது, காலையில கொடுத்த பேட்டி அது.
நேற்று விஷயத்துக்கு காலையில கொடுத்தது அது.
இல்ல இல்லைங்க, திரும்ப நான் தொலைபேசியில் அழைத்துமே கேட்டேன்.
ம்
அந்த மாதிரி சந்திக்கல.
ஓ, அப்படிதான் சரி.
அதிகாரமா அதிமுகவுக்கும் எடப்பாடியாக தவிர யாருக்கும் தொடர்பில்லை.
சரிங்க, சரி, உங்க வழிக்கே வரேன் திரு மணிகண்டன்.
இவர்கள்
இப்ப அவரு சந்திக்காம சந்திச்சுட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏறக்குறைய 4 மணி நேரம் கடந்துருச்சு. ஒரு உள்துறை அமைச்சரையும் ஒரு மத்திய நிதித்துறை அமைச்சரையும் சந்திக்காம சந்திச்சேன்னு ஒரு முக்கிய தலைவர் ஒருத்தர் சொல்றாருன்னா, உண்மைக்கு மாறா ஒண்ணு சொல்றாருன்னா அதை உடனே மறுப்பாங்க இல்லையா? இல்ல குறைந்தபட்சம் இங்க இருக்கிறவங்களாவது அதை மறுக்கணும் இல்லையா? ஏன் அந்த மறுப்பு இன்னும் வரல?
சார், அதாவது கடந்த முறையும் செங்கோட்டையன் இப்படிதான் தொடக்கவே சொன்னேன். அவருக்கு திரும்ப திரும்ப ஒரு நோக்கம் என்னன்னா, நான் ஒரு சீனியர் எல்லாமே ஏற்றி விட்டாங்க. துக்ளக்கு குருமூர்த்தி, ரமேஷ், சார் எல்லாம் சேர்ந்து நீங்க தான் சார் சீனியரு, தமிழ்நாடு கூட செல்வாக்குன்னு சொல்ல ஏத்தி விட்டு அவர் அந்த மைண்ட் செட்லயே போய் போய் உண்மையிலேயே வீணா போயிட்டாருன்னு சொல்றேன். ஏன்னா நான் அந்த பகுதியை சேர்ந்தவன், யாருடைய ஆதரவும் அவருக்கு இல்லை. உண்மையை சொன்னா அவர் தொடக்கத்தில் பேசும்போது யாருக்கும் புரியல.
மணிகண்டன், நான் என்ன கேட்டேன், நீங்க செங்கோட்டையனுக்கு ஆதரவு இல்லைன்னு வச்சுக்கோங்க, எனக்கு அது பிரச்சனை கிடையாது.
இல்ல இல்ல, நான் சொல்றது என்ன சார், சந்திப்பு
பாஜக தலைவர்கள் சந்திச்சிருக்கிறாங்க, நீங்க அதை மறுக்கிறீங்கல்ல, ஏன் பாஜக இன்னும் மறுக்கலன்னு கேட்கிறேன், அவ்வளவுதான்.
சார் இல்ல சார், இங்க பாருங்க, அதிகாரப்பூர்வமாக சந்திச்சு செங்கோட்டை சார் ஒண்ணு சொல்றேன், செங்கோட்டை சொன்னதை வச்சு அதிமுக தரப்புக்காக நெருக்கடி கொடுப்பாங்களா?
ஆ ஆ
அதை பேசுவாங்க இல்லையா?
ம்
அப்படி பேசுனா பாப்போம் சார். இந்த மாதிரி அடிபணிகிறது யாருக்காக முடியாது சார்.
சரி.
நீங்க சசிகலா பாருங்க, சசிகலா அம்மையாரையோ அல்லது வந்து தினகரனையோ ஓபிஎஸ்ஸையோ தமிழ்நாட்டு மக்கள் ஏற்க மாட்டாங்க.
ம் ம் ம்
ஏன்னா கொலைகார பட்டம் கொடுத்ததே ஓபிஎஸ் தான்.
ம் ஓகே.
அவரை வந்து திரும்பி பேசுன அவங்க மாறி மாறி இவங்களே பேசிட்டு நியாயப்படுத்த முடியாதுங்க.
ம்
இவர்கள் வந்து வெறுமனே மக்கள் மத்தியில செல்வாக்கு இல்லாதவங்க, மக்களால் வெறுக்கப்பட்டவங்க, தொண்டையால் ஒதுக்கப்பட்டவங்க.
ம் ரைட்
எனவே இவர்களை வைத்துக் கொண்டு அரசியல் செய்வது அதிமுக தற்கொலைக்கு சமான செயல் தான்.
ரைட்.
இல்லைங்க, அதாவது என்ன சிரிப்பு நிலைக்கு இப்ப சசிகலா அம்மையாருக்கு என்ன நோக்கம்ங்க?
ம்
ஓபிஎஸ் முதலமைச்சராக்கி அழகாக்க நோக்கமா? இல்ல அவர் ஆளுமையை வந்து நல்லதுன்னு தினகரன் நினைப்பாரா? இல்ல தினகரன் ஆளுமை வந்து ஓபிஎஸ் நினைப்பாங்களா?
ம் ம்
அதாவது ஐயா தொடக்க சிரிப்பே வந்து, ஏன்னா தருணத்தை ஐயா மறந்துட்டார்.
ம் ம்
ஏன்னா ஓபிஎஸ் கேட்கும் போது ஏன் சார் 11 எம்எல்ஏ வச்சுட்டு ஓட்டை மாத்தி போடும் போது அப்ப யாரு கூட இருந்தாரு? எப்பங்க வெளியே வந்து நீங்க வருமே, யாரு கூட இருந்தாங்கிறாரு?
ம்
சசிகலா கூட இருந்த ஒரே காரணத்துக்காக எழுதி போட்டாங்கிறார். அப்ப அந்த சசிகலா அம்மையாரையும் தினகரன் அந்த குடும்பத்தையும் ஒதுக்க வேண்டியதுதான் சார் நோக்கம்.
ம்
அதே தமிழகத்துக்கு ஆபத்து, அதிமுக பேராபத்து.
ம் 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 ம்
சொன்னது நாம இல்லைங்க, சொன்னது அவர்தான், நம்ம ஐயா ஓபிஎஸ் தான். அப்ப அந்த ஓபிஎஸ் தான் திமுக சிரித்து கொண்டு பேசிக்கொண்டு அம்மையார் சொன்னாங்க, சசிகலா அம்மையார்.
ம்
அப்ப என்ன சார் இதெல்லாம் இந்தியா, அதாவது சண்டை கட்டுறது சேர்றது சகஜம்.
ம்
ஒரு கட்சிக்குள் ஒருவரை ஒருவர் காலை வாரதற்கு கடந்த காலங்களில் பயன்படுத்திய யுக்தி என்ன, வார்த்தையும் பாருங்க.
ம்
அப்போ நிகழ்காலத்துல அம்மாவுடைய மறைவுக்கு, அம்மாவுடைய மரணத்துக்கு இவர்தான் காரணம் சார் என்று சொல்லி போட்டு திரும்ப அப்ப இல்ல இல்ல பரவாயில்ல வாங்க ஒண்ணு செய்யறோம் சொல்லி இதெல்லாம் வந்து சகஜமா முடியாதுங்க, மனநிலையை ஒத்துக்க முடியாது.
ம் ம்
அதனாலதான் தொண்டர்கள் மத்தியில வேற்றுமையே உருவாச்சு.
ம்
தினகரன் சொல்லும் போது மதிப்பு இல்ல, ஓபிஎஸ் சொல்லும் போது மதிப்பு இல்ல, அவன் சசிகலா சொல்லும் போதும் யாரும் மதிக்காத காரணம் இதுதான்.
ம் ம் ம்
இப்போ நீங்க ஒருவரை ஒருவர் அதாவது இந்த மாதிரி பேசிட்டீங்க.
ம்
இப்போ அதுல வந்து எடப்பாடியார் சீன்லயே இல்ல, அது விட்டுருங்க.
ம்
இவங்கதான் அதிமுக. எடப்பாடியார் வந்து இல்ல இல்ல அம்மையார் சசிகலா கொண்டு வந்து பேசுறீங்க, அது சரிதான்.
ம்
ஆனா இந்த மூன்று பேரும் ஏன் நீங்க ஒன்றுபடுத்தல?
ம்
நீங்க உண்மையிலே மூணு ஒன்னா இருந்ததா அதிமுக ஒன்னா இருந்திருக்குமே.
ம் ம்
யாரு சார் வேணாம்னு சொன்னா நீங்களே அடிச்சுக்கிட்டு அதிமுக பிரிச்சுக்கிட்டு அப்ப எடப்பாடியை கொண்டா விட்டு போட்டு அப்ப அவர் வந்து இது எல்லாம் நான் செய்ய வந்த பின்னாடி அவரை வேண்டாம்னு சொன்னா யார் ஏற்றுக்க வச்சு பாருங்க.
ம்.
தொண்டர்கள் முடிவு ஒன்று ஒண்ணு சார். நீங்க அப்படிதான் பண்ணுவீங்க. ஏன்னா மூணு பேருமே தேவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு அணியா நிக்குது இப்போ. உண்மை சொன்ன ஒரு ஜாதி கூட்டணி மாதிரி இருக்குது. அதனாலே சார் மூன்று பேரும் சேராமல் சேர்ந்து இல்ல ஏன் சார் நான் சொல்லுங்க, நான் ஏன் சொல்லுங்க சார், நான் சொல்ல கேளுங்க.
நீங்க அவங்கள ஜாதி பிரிவுன்றீங்க, அவங்க உங்களை ஒரு ஜாதி பிரிவுன்னு சொல்றாங்க. இது என்ன இது?
அதாவது சசிகலாமையாரோ ஓபிஎஸ்ஓ தினகரன் ஏன் ஒன்னா சேர்ந்து மாட்டேங்கிறாங்கன்னா தேவர் அணி ஜாதின்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லி போட்டு மறைமுகமாக ஒன்றா தான் இருக்காங்க.
ஆ ம் ம்
அவர் நோக்கம் எல்லாம் எடப்பாடி தெரியுதா?
ம்
அதிமுக வளர்த்துறது இல்லை. எடப்பாடி சார் சசிகலா என்ன சொல்றாங்க, நான் தான் பொதுச் செயலாளராங்களா? இப்ப செங்கோட்டையன் நீக்காச்சு, அந்த பொறுப்பு சசிகலா போடலாம்ல, சசிகலா பொதுச் செயலாளரு, அந்த மாவட்ட செயலர் சசிகலா அறிவிக்கலாம்ல, அதே செய்யறாங்க.
சரி. ம் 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 சரிங்க.
அப்ப நீங்க பொதுச் செயலர் சொல்ல ஏமாத்தேனா
நான் இப்படி கேட்கிறேங்க, 3 பேரும் சேர்ந்து ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு பிரிவா தெரியும், அதனால பண்ணலன்னு. உங்க மேல அந்த புகார் இருக்கு. ஒரு மேற்கு மண்டல கட்சி, ஒரு குறிப்பிட்ட சாதிய அடிப்படையா கொண்ட ஒரு கட்சி அதிமுக.
சார்? அது வந்து இல்ல சார், அது வந்து அது வந்து நீங்க சொல்லு
இருங்க இருங்க, நான் முடிச்சிடறேன் மணிகண்டன், ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம், நான் சொல்லிடுறேன் இருங்க. அப்படி ஒரு ஒரு பிம்பம் இருக்கு. அந்த பிம்பம் கொடுத்த அழுத்தத்தினாலதான் மதுரையில போயிட்டு பசும்பொன் தேவர் பேரை வந்து விமான நிலையத்துக்கு வைக்கணும், அவருக்கு பாரத ரத்னா கொடுக்கணும்னு சொல்லி மறுநாள் வந்து எல்லாரும் சந்திச்சு வந்து அவருக்கு நன்றி சொல்ற மாதிரி. அப்ப அந்த ஒரு சாதி கட்சின்னு உங்க மேல இருக்கக்கூடிய அந்த முத்திரையை துடைப்பதற்கு தென் மாவட்டத்தில் போய் இப்படி அவர் பேசுறாரு. இவ்வளவு நாள் செல்வி ஜெயலலிதாவோ இல்ல அமரர் எம்ஜிஆரோ எடுக்காத ஒரு விஷயத்தை கலைஞர் கருணாநிதியோ இல்ல மற்ற மு க ஸ்டாலினோ எடுக்காத, ஏன் எடப்பாடி பழனிசாமியே கடந்த காலத்துல எடுக்காத ஒரு விஷயத்தை இன்னைக்கு எதுக்கு இவ்வளவு அழுத்தமா பேசுறாரு அப்படின்னு கேக்குறாங்க. என்ன காரணம்?
சார், பிம்பம் இருக்குல்ல, பிம்பம் உருவாக்க முயற்சிக்கப்பட்ட தோல்வியில் முடிஞ்சது.
சரி, ஏங்க மதுரையில போய் தேவர் பேரை வந்து விமான நிலையத்துக்கு வைக்கணும்னு இவ்வளவு நாள் சொல்லாம இப்ப சொல்றாரு?
அந்த மாதிரி சாதி சார் இது ஏற்கனவே திரு ஸ்டாலின் இதே மாதிரி உத்தரவாதம் கொடுத்திருக்கார், அம்மா கொடுத்திருக்காங்க. அதிமுக அதை செய்ய வேண்டும் விரும்புகிறது. இதுல ஒரு கோரிக்கை ஒரு பகுதி நிறைவேற்றிட்டா நீங்க வந்து அந்த மடம் சேர்ந்தவங்க, அதனால இங்க வந்து மடம் சொல்றீங்களா? அப்ப நான் இல்ல சார், ஸ்டாலின் போய் விக்கிரவாண்டி தேர்தலும் போது 15% உள்ளதுக்கு தரம் சொல்லாதீங்க. அப்ப என்ன நோக்கம் உங்களுக்கு?
ஆமாங்க, நான் அதை கேட்கல. நான் திரு ஸ்டாலின் பண்ண தப்புன்னு இருக்கட்டுங்க.
இல்ல புரிஞ்சுது சார், நீ சொல்ல புரிஞ்சுது. நீங்க சார்
மதுரையில போய் இப்ப சொல்றாருன்னா இப்ப உங்களுக்கு ஏதோ அழுத்தம் இருக்கான்னு நான் கேட்கிறேன், அவ்வளவுதான்.
சார் எந்த அழுத்தமும் இல்லைங்க. தென் மாவட்டங்கள்ல ஓபிஎஸ் மட்டுமே தேவர் சமுதாயத்தின் முகம் அல்ல, சசிகலா மட்டுமே முகம் அல்ல, தினகரன் மட்டுமே முகம் அல்ல.
ம் ம் சரி.
முகமாக இருந்திருந்தால் அவங்க ஒட்டுமொத்தம் ஜெயிச்சிருப்பாங்க.
ம்
96இல் அம்மா தோற்றது எங்கே தோத்து போயிட்டீங்க.
ம்
அதே மாதிரி 89ல அம்மா எதிர்கட்சிகளுக்கு இந்த மண்டலம் மண்டலம் ஆதரிச்சது, நீ ஏன் நீ பண்ணல?
ம் ஓகே.
அவர்களெல்லாம் அல்ல, இவர்களெல்லாம் வந்து அம்மாவை பயன்படுத்தி ஒற்றுமையை போல் இருந்து கொண்டு ரத்தத்தை உறிஞ்சியவர்கள். நான் சொல்ல சார், அவர்களே சொன்னதுதான்.
ம்
எனவே இவர்களே தூற்றி கொண்டு வார்த்தைகளை பார்த்து பார்த்து புழுங்கி போன தொண்டர்கள் இவர்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
ம்
எக்காலத்திலும் இவர்களை சேர்த்து அதிமுக பயணிக்காது, அதுல மாற்றமே இல்லை, ஒரே முறையே இல்லை சார். இதுல இது அமித்ஷா சொன்னாலும் சரிங்க, அகில உலக தலைவர் சொன்னாலும் சரி, அதிமுகவில் இவர்களோடு சேர்ந்து பயணிக்காது, இவர்களை இணைத்துக் கொள்ளாது.
ம் ம்